அன்பார்ந்த my v3 ads குடும்ப உறவுகளுக்கு வணக்கம். நம் நிறுவனத்திற்கு எதிராக 5 வழக்கு பதிவு செய்யப்பட்டது. அதில் 3 வழக்கு என்னவென்றால், அனுமதி பெறாமல் கூட்டம் கூடியது. மீதமுள்ள 2 வழக்கு தான் நாம் அனைவரும் அறிந்த சொர்ணம் அண்டு பேபி கொடுத்த வழக்கு. இப்போது நமது MD சாருக்கு Bail கிடைக்காமல் போகலாம். ஆனாலும் யோசித்து பாருங்கள் நண்பர்களே, கெட்ட விஷயத்திலும் ஒரு நல்ல விஷயம் என்பது போல் தற்போது நம் நிறுவனத்துக்கு ஏற்பட்ட அவப்பெயரில் நம் நிறுவனம் மேலும் ஜென்யூனான நேர்மையான நிறுவனம் என்று வெற்றி பெற்று கொண்டிருக்கிறது. எடுத்துக்காட்டாக முதல் வெற்றி நமது MD தானாக முன்வந்து சரண்டர் ஆனது. இரண்டாவது பார்த்திங்கன்னா 500 கோடி 2000 கோடி மோசடி என்று கூறிய இடத்தில் 2400 கோடி இன்வால்விங் ப்ராடக்ட் என்று கூறப்பட்டுள்ளது. அடுத்து தவறாக பேசிக்கொண்டு இருந்த யூடியூபர் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். மேலும் பல யூடியூபர் புரிந்து கொண்டு தற்போது நல்ல விதமாக வீடியோ போடுகிறார்கள். அடுத்து ஜூன் மாதம் பணம் வராமல் இருந்தபோது நம் நிறுவனத்தில் இருக்கும் உறுப்பினர்களே நிறுவனத்துக்கு எதிராக வழக்கு கொடுக்க தயாராக இருந்தனர். ஆனாலும் இப்போது உண்மைத்தன்மை புரிந்து நம் உறுப்பினர்கள் இதுவரை ஒரு வழக்கு கூட பதிவு செய்யவில்லை. மாறாக நமது நிறுவனத்துக்கு எதிராக அப்துல் கூறிய அசோக் ஸ்ரீநிதி மீது புகார் கொடுத்துள்ளனர். அடுத்து ஐந்தாவது, இதுவரை my v3 ads என்றால் என்னவென்று கூட தெரியாமல் இருந்த பலருக்கும் இலவசமாக ப்ரொமோஷன் செய்கிறது நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. யோசித்து பாருங்கள் நண்பர்களே, இந்த கேஸ் நமது நிறுவனத்துக்கு பாசிட்டிவ் தீர்ப்பு வந்துவிட்டால் அல்லது நமது MD பெயிலில் வெளியே வந்து நிலுவைத் தொகையை பே அவுட் போட்டுவிட்டால் நம் நிறுவனத்தின் 65 லட்சம் உறுப்பினர்களின் மடங்கு 2 மடங்குன்றது 3 மடங்காக உயரும். இதில் எந்தவித சந்தேகமே வேண்டாம். மேலும் நமது MD கூறியது போல் 2026இல் நம்பர் 1 நிறுவனமாக உருவாக 100% வாய்ப்பு உள்ளது. உண்மையை உரக்க சொல்வோம், நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம். நன்றி நண்பர்களே. இந்த பதிவு பார்த்துருப்பீங்க. மேலும் நமது my V3 update ஏதாவது இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனலில் பதிவிட போகிறோம். தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நமது வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.